மேலப்பாளையத்தில் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டி கிங்ஸ் லயன் சங்கம் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் திருநெல்வேலி நிதி உதவியுடன் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டி கிங்ஸ் லயன் சங்கம் சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் மேலப்பாளையத்தில் உள்ள நியூ மில்லியனியம் நர்சரி அண்டு பிரைமரி ஸ்கூல் தெற்கு தைக்கா தெருவில் வைத்து நடைபெற்றது மண்டல தலைவர் கோபிக்கண்ணன் முகாமை துவக்கி வைத்தார் பள்ளியின் தாளர் டிஎஸ் ஏமஹாசன் மற்றும் திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டி கிங்ஸ் லயன் சங்க பட்டய தலைவர் லயன் மணிகண்டன் வட்டார தலைவர் லயன் சிங்காரவேலு தலைவர் லயன் மின்னல் சிவா செயலாளர் முகாம் பொருளாளர் லயன் ஒடையார் லயன் சரவணன் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர் இந்த முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது கண்ணில் புறை உள்ளவர்களுக்கு இலவசமாக வெள்ளிலை வருத்தப்பட்டு உணவு தங்குமிடம் மற்றும் சொட்டு மருந்து அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் இந்த முகாம் சேவையில் மேலப்பாணை அலங்கார் சினிமாஸ் உரிமையாளர் மிக சிறப்பாக செய்திருந்தார் நாங்கள் லயன்ஸ் கிளப் ஆஃப் திருநெல்வேலி ஸ்மார்ட் சிட்டி கிங்ஸ் சங்கம் எங்களது தலைவர் லயன் மின்னல் சிவா செக்ரட்டரி லயன் ஆறுமுகம் பொருளாளர் லயன் உடையார் அவங்க ஏற்பாட்டில் மற்றும் எங்கள் உறுப்பினர் லயன் சரவணன் அவங்க ஏற்பாட்டில் இன்றைக்கி வந்து மேலப்பாளையம் மில்லினியம் பிரைமரி ஸ்கூல் நம்ம திரு உயர் திரு அசன் மூத்த பத்திரிகையாளர் அசன் அவர்களோட ஸ்கூலில் வச்சு இந்த அகர்வால் மருத்துவமனை நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் இன்று நடைபெறுகிறது அதுவரைக்கு எங்களது மண்டல தலைவர் லயன் கோபிகண்ணன் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார்கள் மற்றும் எங்களது வட்டாள தேவர் சங்கரவேலு மற்றும் எங்கள் லயன் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த முகாமில் இது இந்த முகாமில் என்னென்னா அந்த கண் சம்பந்தப்பட்ட எல்லாமே பார்த்து அது ஒருவேளை சிகிச்சை பண்ண வேண்டியிருந்துன்னா இலவசமாக அந்த மருத்துவமனையில் பண்ணுறாங்க இதை நாங்கள் வந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வெவ்வேறு இடங்களில் நாங்கள் அகர்வால் மருத்துவமனையோடு இணைந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களது ஆளுநர் லயன் ஐயாத்துறை அவர்கள் ஏற்பாட்டில் ஐந்து வருவாய் மாவட்டத்திலையும் இந்த லயன் இருந்து இந்த மாதிரி கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் திருநெல்வேலி லைன்ஸ் கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டி கிங்ஸ் சார்பாக இன்று மேலப்பாளையம் மில்லினியம் ஸ்கூலில் வைத்து நடைபெறும் கண் சிகிச்சை முகாமில் மண்டல துறைகளின் சார்பாக முகாமை துவக்கி வைக்க அலைத்துறைக்கு முத்தலைவர்களுக்கு நன்றி செய்கிறேன் இந்த இந்த சங்கமாகப்பட்டது மாதந்தோறும் இலவச மருத்துவ முகாம் நடத்தி அதற்கு இலவச மருந்து கொடுக்கும் சங்கம் இந்த மாதத்து வருடத்தில் மூணு நான்கு நான்கு மாதங்கள் அதாவது மூணு மாதத்திற்கு ஒரு முறை கண் சிகிச்சை முகாமும் ஒவ்வொரு இடங்கள் மா மாற்று வெவ்வேறு இடங்களில் நடத்தி இலவச அதாவது அகர்வால் மருத்துவர்கள் இணைந்து நடத்தி இலவச கண் சிகிச்சை முகாம் இதுக்கப்புறம் இந்த கண் சிகிச்சைக்கு அப்புறம் தேவைப்படும் அறுவை சிகிச்சைக்கு உள்ள இலவசம் இந்த அகர்வால் மருத்துவமனை இணைந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி சங்கம் செய்து கொண்டு கொள்கிறது மற்றும் நிறைய சேவைகளை செய்து வரும் இந்த சங்கத்திற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தேங்க்யூ